ஜூன் இருபத்தி ஐந்து புதன்கிழமை பிற்பகல் ஒரு மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு மாநிலம் தழுவிய ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு பேரணி நடைபெற்றது. வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு மாநிலம் தழுவிய ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு பேரணி நடைபெற்றது. இதில் வரவேற்புரையாக தனபால், மாவட்ட துணைத் தலைவர் தலைமையாக துரைவேல், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் கோரிக்கை விளக்க உரை அகிலன் அமிர்தராஜ், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சிறப்புரை சுருளிநாதன், மாவட்ட தலைவர் இளங்குமரன், மாநில துணைத் தலைவர் வெங்கடேசன், மாநில துணைத் தலைவர் டியூக் பொன்ராஜ், மேனாள் மாநில தலைவர் மற்றும் வாழ்த்துறை கதிரவன். ஏழு அம்ச கோரிக்கைகளாக வருவாய் மற்றும் பேரிடர் வேளாண்மை மற்றும் நில அளவைத் துறையில் பணிபுரியும் அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் உரிய பணி பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். வருவாய்த்துறை அலுவலர்கள் தாக்கப்படும் பட்சத்தில் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். பொதுமக்களுக்கு சிறந்த சேவையாற்ற வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் விரைந்து நிரப்ப வேண்டும். மேலும் வருவாய்த்துறை அலுவலர்கள், குறிப்பாக களப்பணியாளர்களுக்கு அதிகப்படியான பணி சுமை மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் வகையில் போதிய கால அவகாசமின்றி இலக்குகள் நிர்ணயிக்கப்படுவதை தடுத்து அதற்கான விரைவான தீர்வை வழங்க வேண்டும். மேலும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் வெளிமுகமை, தற்காலிக மற்றும் தொகுப்பூதிய நியமனங்களை முழுமையாக கைவிட்டு அனைத்து பணியிடங்களையும் நிரந்தர அடிப்படையில் நிரப்ப வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதில் ஏ இதில் வருவாய்த்துறை சங்க ஊழியர்கள், பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.